மரணம் தான் சாஸ்வதமானது. மரணம்ன்றது எப்படின்னா, ஒரு தேகத்திலிருந்து இன்னொரு தேகத்தை மாற்றக்கூடிய தன்மை தான் மரணம். அதாவது மரணம் நமக்கு ரொம்ப நல்லது தான் செய்யுது. பகவான் சொல்றார் கீதையில, அந்தவந்த இமே தேகாக நித்தியஸ்யோக்தாக ஷரீரணக அனாஷினோ அப்பிரமேயஸ்ய தஸ்மாத் யுஜ்ஜஸ்வ பாரத அப்படிங்கிறார். நிலையாகவும் அழிவற்றதாகவும் அளவிட முடியாததாகவும் உள்ள ஆத்மாவின் இவ்வுடல்கள் யாவும் அழியும் தன்மையுள்ளதாகும். ஆகையால் பாரதனே போர் புரிவாய்ங்கிறார். அதாவது மனுஷன் செல்வாக்கு ஆதாரமா வச்சுக்கிட்டு பல பாவங்களை செய்யறான். இந்த சரீரம் என்னைக்கும் அழியக்கூடியது, ஆனா ஆத்மான்றது அழிவில்லாதது. நம்ம அழிவில்லாத ஆத்மா அப்படின்னு உணர்ந்தாதான் நமக்கு ஞானமானது சித்திக்கும். அதனால இந்த உடம்பு அழியக்கூடியதுன்றதை நம்ம ஸ்திரப்படுத்திக்கணும். பகவான் தான் உலக படைச்சார் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பகவான் சொல்றார் கீதையில, தஸ்ய கர்த்தாரம் அபி மாம் வித்தி அகர்த்தாரம் அவ்யயம். இவைகளை நான் தான் படைத்தேன் என்றாலும் என்னை மாறுதலற்றவன் செயலற்றவன் அப்படின்னு புரிஞ்சுக்கோ அப்படிங்கிறார். அதாவது ரெண்டு ஒரே இடத்துல எப்படி ஏற்படும்? நான் தான் படைச்சேன்னு சொல்றாரு, ஆனாலும் நான் மாறுதலற்றவன் செயலற்றவன் சொல்றாரு அப்படின்னா உண்மையில் இந்த செயல் புரியாதவன் தான் அந்த விவகார சிருஷ்டியை செயல் செய்பவனா நினைக்கிறான். அதாவது செயல்ன்றது நம்மளுடைய திருஷ்டியில தான் இருக்கே தவிர பகவான் இந்த உலகத்தை படைக்கல. அதனால பிறந்தவன் இறந்துதான் ஆகணும், இறக்கிறவன் பிறந்துதான் ஆகணும். ஜாதஸ்ய துருவோ மிருத்யு துருவோ ஜன்ம மிருதஸ்ய ச. அதனால நமக்கு தேகாபிமானம் தான் பண்ணணும், தேகாபிமானம் போகணும். ஸோ எப்படி தேகாபிமானம் போகும் அப்படின்னா, சொல்பமஸ்ய தர்மஸ்ய திராயத்தோ மகத்தோ பயாத். அதாவது கொஞ்சமாவது நாம கொஞ்சம் சாதனை செய்யணும். இது நம்மளது இல்லை, இந்த உடம்பு நம்மளது இல்லை அப்படிங்கிறத ஆழ்ந்து ஆராய்ச்சி பார்க்கணும். இந்த உடம்பு எக்காலத்திலும் நம்மளா நம்மளதான் இருக்கவே இருக்காது. மாகுரு தனஜன யௌவன கர்வம் ஹரத்தினிலேஷா கால சர்வம். அதனால இதெல்லாம் அழியக்கூடியது, சாஸ்வதம் இல்லாதது. அதனால ரொம்பவும் இந்த உலகத்து மேல ஒரு பற்றுதல் இல்லாம ஹர்ஷமேஷா பயோத்வேகைகி முக்தோ எ சச்சமே பிரியக. யார் களிப்பு, கோபம், அச்சம், கலக்கம் இவைகளிலிருந்து விடுபட்டானோ அவன்தான் எனக்கு பிரியமானவன்றார். அதனால நம்ம நம்மளுடைய சாதனையை பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுல எந்த ஒரு இதுவும் விக்னமும் வராத இருக்கிறதுக்கு பகவானோட கிருபை நமக்கு தேவை. அதனால அத்வேஷ்டா சர்வபூதானா மைத்திர கருணையை வச்சு எப்பயும் யாரையும் வெறுக்காம யாரும் வேண்டாதவர்கள் இல்லை அப்படின்ட்டு எல்லா இடத்துலையும் நம்ம கருணையா இருந்துக்கிட்டு நல்ல சத்விஷயங்களை பண்ணிக்கிட்டு நல்லபடியா இருந்துட்டு நல்லபடியா சாதனையை முடிச்சோம்னா பகவான் நமக்கு மோட்சங்கிற பலனை தருவார். அதாவது தருவாரோ தரமாட்டாரோ, ஆனால் நம்மளுடைய காரியம் கர்மண்யே வாதிகாரஸ்தே மாபலேஷு கதாச்சன. நமக்கு தேவை வினயம்தான். வினயம், பக்தி, ஞானம். அதாவது இந்த உடம்பு நம்மளது இல்லை, நாம் இதெல்லாம் விட்டுட்டு போய் தான் ஆகணும், இங்கேயே இருக்க முடியாதுன்ற ஒரு ஞானத்தை நாம என்னைக்கு வளர்த்துட்டு ஸ்திரமா இருக்கோமோ அன்னைக்கு தான் நமக்கு மோட்சமானது சித்திக்கும். எல்லாத்துக்கும் பகவானோட கிருபை தான் தேவை. அதனால இப்போதைக்கு பகவானோட காலை கட்டியா பிடிச்சிக்கும். ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா.